இந்த டைலரிங் பற்றி கொஞ்சம் கொஞ்சம் ஹெம்மிங் பண்ணுறது, பட்டன் கட்டுறது, இந்த ப்ரெஸ் பட்டன், சாதா ஜென்ட்ஸ் பட்டன், அதெல்லாம் குட்டி குட்டியாக சின்ன சின்னதாக போடலான்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஹெம்மிங் போட்டிருக்கேன். வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ரன்னிங் தையல் போடுறது கூட அந்த ஊசி நூல் கோக்கிறது கூட தெரியாதெல்லாம் இருக்காங்க. அதை நம்ம எப்படி கோக்கிறது, டபுள் நூலாக போட்டு செய்யலாம் அப்படின்னு போட்டிருக்கேன். சாதா ஹெம்மிங்கும் முடிச்சு போட்ட ஹெம்மிங்கும் போட்டிருக்கேன். பாருங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you. அடுத்தடுத்து சில வீடியோ. இதுதான் பட்டி. இந்த பட்டியில் காஜாவை காஜா கட் பண்ணுறேன். காஜா கட் பண்ணுறேன் பாருங்கள். இப்படி வச்சுக்கிட்டு அளவு குறிச்சிக்கணும். ஃபஸ்ட்டு அளவு குறிச்சிக்கிட்டு நான் சும்மா ரஃப்பாக போடுறேன். இப்போ இந்த ஓட்டை வந்துருச்சு பாருங்கள். ஹோல்ஸ் இருக்குது, அங்கே ஒரு ஹோல்ஸ் இருக்குது. இந்த ஹோல்ஸில் நம்ம எப்படி காஜா எடுக்கிறதுன்னு பார்ப்போம். ரெண்டு மடிப்பார், ரெண்டு துணியும் இருக்கும். அதில் நம்ம இப்படி போட்டுட்டு அந்த ஹெம்மிங் மாதிரியே தான் இதுவும். இப்படி போட்டோம்னா எவ்வளோ மிஷின் வந்துருச்சு காஜா கட்டுறதுக்கு. இருந்தாலும் அவசரத்துக்கு நம்ம ஒரு பட்டன் ரெண்டு பட்டன் குழந்தைங்களுக்கு தைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். ஊசி மேலே நூலை போட்டு தான் இதை பாருங்க.
கொஞ்சம் நீட்டாக எடுத்துட்டேன் நூலை. பாருங்கள், அழகாக இருக்கும். ஊசி பக்கத்தில் பக்கத்தில் அப்படியே குத்தி மேலே நூலை போட்டு அதே நம்ம ஹெம்மிங் பண்ணதே தான், ஹெம்மிங் பண்ணுற மாதிரியே தான் ரெண்டு கிளாத்தை நம்ம சின்னதாக பட்டன் போகிற மாதிரி பண்ணி அது மேலே நூலை போட்டோம்னா நெருக்கமாக போடணும். தையல் வந்து நல்லா நெருக்கமாக போட்டால் அந்த காஜா பார்க்க அழகாக இருக்கும். குத்தும்போது கொஞ்சம் கிராஸாக குத்தி பாருங்கள்.
காக இது பாருங்கள், கீழே முடிச்சு போட்டு கீழே முடிச்சு போட்டுக்கோங்க. ரெண்டு நூலாக போட்டிருக்கேன், முடிச்சு போட்டுக்கோங்க. இது சின்னதாக இந்த ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள், கட் பண்ணியிருக்கேன் சின்னதாக. இப்போது முடிச்சு போட்டது அடியில் வந்துடும். கொஞ்சம் அப்படி கிராஸாக அப்படி போட்டு ஊசி மேலே நூல் போட்டிங்கன்னா ஊசி மேலே நூல் போட்டாலே உங்களுக்கு அந்த காஜா அழகாக வந்துடும்.
பட்டன் கட்டை, காஜா கட்டை எல்லாத்துக்குமே மிஷின் வந்துருச்சு. கொக்கி கட்டை கூட இருக்குது. இருந்தாலும் நம்ம ஏதோ ஒன்று லூஸ் ஆகிடுச்சி பிள்ளைங்களுக்கு செய்யணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி எப்பயுமே ஒரு ஒயிட் கலர் நூல் கண்டு ஊசி இதெல்லாம் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. பட்டனு நல்ல ரெடிமேட் ஷர்ட்டில் அழகான பட்டன் இருக்கும், அதை கூட எடுத்து வச்சுருந்தா நமக்கு அந்த எதுக்காவது ஒரு சட்டைக்கு யூஸ் ஆகிடும். ஷோ பட்டன் மாதிரி வச்சுக்கலாம். இது வேறு கலரில் புரியறதுக்காக இப்படி போட்டிருக்கேன் பாருங்கள். அதே கலரில் எடுக்கும்போது நீட்னஸாக அழகாக இருக்கும். வேறு கலரில் போடும்போது அந்த துணிக்கும் அதுக்கும் ஒரு மாதிரி தெரியும். கீழே முடிச்சு போட்டு பட்டன்னு இது பட்டன் பாருங்கள், சின்ன பட்டன் தான். நாலு ஓட்டை இருக்கு இல்லையா, அதில் ஒரு ஓட்டையில் குத்திக்கிறோம். துணிலேயே இப்படி கு இப்படி குத்தணும். துணிலேயே கொஞ்சம் அப்படி உள்ள சைடில் இப்போ பட்டன் நின்றுடுச்சிங்களா. அடுத்தது சைடில் அவ்வளோதான். இந்த சைடு ஒரு ரெண்டு, அந்த சைடு ரெண்டு. அப்படி இப்போது நம்ம பூ கட்டுற மாதிரி ஒரு கொடாலி முடிச்சு மாதிரி போட்டு அப்படி இழுத்துற வேண்டியதுதான். ரெண்டு போடலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட நூல் தெரியாது, சின்ன பட்டன். இப்போ இன்னொரு வெள்ளை பட்டன் வச்சு காமிக்கிறேன். இது வெள்ளை பட்டன் பாருங்கள், வெள்ளை பட்டன். அடியில் குத்துனாலும் குத்தலாம், இல்லை துணி மேலேயே வச்சு நம்ம சைடில் வர்ற மாதிரி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு அடியில் குத்தி மேலே வந்துடணும். நாலு ஓட்டை இருக்கு இல்லையா, ரெண்டு ஓட்டை ஆப்போசிட் ஆப்போசிட்டில் குத்துறோம். அடுத்தது ரெண்டாவதாக ரெண்டாவது ஓட்டையில் அப்படி குத்தும்போது அதோட ஆப்போசிட் நேராக ஒரு ஓட்டை இருக்கும். ஆப்போசிட் ஓட்டையில் இப்படி எடுத்துடுறோம்.
இப்போ அதே மாதிரி அது மாதிரி டூ டைம்ஸ் முடிச்சுட்டு இதையும் இப்படி ஒரு முடிச்சு போட்டு டூ டைம்ஸ் பண்ணுறோம். அது மாதிரி துணியில் சுருக்கம் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா இந்த வேறு கலர் நூல் போட்டதால் இப்படி இருக்குது. காஜா கொஞ்சம் அகலமாக போட்டு இப்போ தெரியறதுக்காக போட்டிருக்கேன். இப்படி சைடில் பட்டன் ரெண்டு ரெண்டு பட்டன் ரெண்டுமே பட்டன் தான் தைச்சிருக்கேன். காஜா பட்டன் பாருங்கள். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு சின்ன பட்டன் கட்ட தெரியாத கூட நிறைய பேர் இருக்காங்க. நம்ம சட்டையில் கொஞ்சம் லூஸ் ஆகிட்டாலோ இல்லை பிள்ளைங்க ட்ரெஸ்ஸில் சரி இதாகிட்டாலோ நம்ம மாற்றி வச்சு அதை அப்படியே டேக் போட்டு தைச்சிக்கலாம். அதுக்காக இந்த வீடியோ போடுறேன். கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.